ஆஹ் மறுபடியும் வந்து Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்து கொண்டமைக்கு வந்து பெரிதும் மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். அதோடு மட்டுமில்லாமல் இப்ப நாங்க பார்க்க இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே வந்து பரிச்சயமா பரிச்சயமான ஒரு முகம் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா இசையமைப்பாளர், தென்னிந்திய கலைஞர், அதோட மட்டுமில்லாமல் கிராமிய பாடகர், ஆஹ் இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்க அவரை சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவரை அறிமுகப்படுத்திடுவோம். ஹாய், வணக்கம் சுரேஷ்குமார் அவர்கள்.
வணக்கம், வணக்கம். நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். சொல்லுங்க.
மறுபடியும் உங்களை வந்து இதே நிகழ்ச்சியில அதிதி பக்கத்துல வந்து சந்தித்ததுக்கு வந்து ரொம்ப பெரித மகிழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா. ஆதவன் நேயர்கள் அனைவருமே வந்து ஒரு மார்னிங் டைம்ல நல்லா ஃப்ரெஷ்ஷா நம்மளோட பாடல்கள் எல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்பாங்க. ஸோ போன டைமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு டெலிகாஸ்ட் டைம்லேயே. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த டைமும் உங்களுக்காக கொடுக்கறதுல.
அதாவது ஆஹ் முதல் ஒரு தடவை இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆஹ் நான் காலேஜ் டைம்ல அந்த ஃப்ரீ பீரியட்ஸ்ல வந்து நான் வந்து பாடுவேன், நண்பர்கள் எல்லாமே வந்து செம்மையா வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கலைஞனுக்கு வந்து தேவையான ஒரு விஷயமே வந்து பாராட்டுகள், அந்த மாதிரியான விஷயம்தான் கண்டிப்பா.
அவ்வளோதான், சிம்பிள் என்கரேஜ்மெண்ட்.
ஆமா. ஆஹ் என்னதான் வந்து ஒரு இண்டிபெண்ட் மியூசிக் டிரெக்டரா இருந்தாலும் சரி, இல்லாட்டினா ஒரு சிங்கரா இருந்தாலுமே சரி, அவங்களுக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். அடடே, இந்த ஒரு மியூசிக் டிரெக்டர் கிட்ட நாங்க ஒர்க் பண்ணணும், கண்டிப்பா பாடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியே.
ஆமா,
சோ அந்த மாதிரியான ஒரு வெற்றி, ஒரு வெற்றி மகுட வாசகம் வந்து சூடிக்கொள்ற மாதிரியான ஒரு தருணம் தான் நீங்க வந்து ஜிப்ரான் இசையில வந்து பாடின அந்த ஒரு பாடல்.
கண்டிப்பா.
அந்த பாடலை பத்தி சொல்லுங்க, அந்த மூமெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சினிமாவுல, அதுவும் வந்து ஜிப்ரான் மியூசிக் டிரெக்டர், அந்த மாதிரியான ஒரு மியூசிக் டிரெக்டர் இதுல வந்து பாடும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஆமா,
ஸோ அந்த விஷயத்த வந்து சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும்ல. நம்ம ஒரு பாடல்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பாடிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல இசையமைப்பாளர்களோட சேர்ந்து பணிபுரியணும், நிறைய பாடல்கள் பாடணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப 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 ஒரு ஆசையாக இருந்த டைமில் ஒரு வானொலி நிலையத்தில் ஒரு காம்படிஷன் ஒன்று வச்சாங்க.
ம்.
அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணேன். ஸோ அந்த இதனோட தீமே என்னென்னா, ஒரு நல்ல குரல் வளம் இருக்கக்கூடிய ஒரு நான் பாடகருக்கு ஜிப்ரான் அவர்களோட இசையில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு காம்படிஷன் அது.
ம். ம்.
ஸோ அதில் நான் வின் பண்ணதுனால எனக்கு அப்பவும் ஆடிஷன்ஸ் மாதிரி வச்சாங்க.
ஓகே.
ஸோ அவர் க இந்த மாதிரி ஒரு ஒரு சேனலுக்கு வந்திருந்தார்.
ம்.
வந்திருந்தப்போ நான் லைவாக பாடி காட்டுறேன் அவருக்கு வாய்ஸை. சுரேஷ், இன்னொன்று என்னோட மியூசிக் தான் ஃபஸ்ட்டு போட்டு காட்டினேன் அவருக்கு.
ஓகே.
ஸோ அது எல்லாமே அவர் கேட்கவும், இதெல்லாம் ஒரு சர்டைன் ஸ்டேஜ் சூப்பராக இருக்குது சுரேஷ், பட் எனக்கு ஒரு கைண்ட் ஆஃப் வாய்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த டோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா மெலடிக்காக இருக்குது.
ம்.
எனக்கு ஒரு ரா ஃபோக்கில் ஒரு நல்ல வோக்கலோட நல்லா ஓப்பன் பண்ணி ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்காக பாட முடியுமா அப்படின்னு கேட்டப்போ தான் நான் முதல் முதலாக எங்கே என்னோட இசை பயணத்தை தொடங்கினோ, என்னோட கல்லூரியில்
ம்.
ஆ.
முதல் முதலாக பாடணும். அந்த பாட்டை பாடி காமிச்சேன். இந்த சாங் தான், இந்த மாதிரி தான் சுரேஷ் எனக்கு வேணும், அடுத்த வாரமே ஸ்டுடியோ வந்துருங்கன்ட்டாரு.
ஆ ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று கிடச்சிது அங்கே. ஸோ ரெக்கார்டிங் ஸ்டுடியோஸ்லேயுமே எனக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. அவர் டேரெக்டாக அந்த டியூன்ஸ் மட்டும் சொல்லிட்டாங்க. டியூன் சொன்ன உடனே அழகாக நான் பாட்டுக்கு ரன் த்ரூ அப்படியே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு நல்ல அனுபவம் எனக்கு ஸ்டுடியோஸில். ஒரு வேற ஒரு, ஏன்னா நம்ம இசையமைக்கிறதுல நமக்கு தெரியும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி ஒர்க் பண்ண போகிறோங்கிறது.
ஆமா.
ஸோ வேற ஒரு இசையமைப்பாளரோட இசையில் பாடும்பொழுது நிறையா அவங்களோட இதை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ எந்த மாதிரியான அவங்க இன்புட் அவுட்புட் கேட்குறாங்க, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே அழகாக உள்வாங்கி அது ஒரு நல்ல தருணம். அந்த ஒரு மொமெண்ட்ஸ் எனக்கு ஒரு two to three years recording பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
சூப்பராக. அதான் ஒரு பல்லவி மட்டும் இப்போ ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. சாருக்கு மேலே இருந்தாங்க. உடனே கேட்டோன்னே சூப்பராக இருக்குது, சரணம் போயிடுங்க அப்படின்ட்டார். ஸோ அதுவுமே டெஸ்டிங் தான் எனக்கு.
ம்ஹ்ம்.
எல்லா பாடல்களுமே ஒரு பரீட்சை மாதிரி தான். இந்த வாய்ஸ் செட் ஆகுமா ஆகாதாங்கிறது ஸ்டுடியோவில் முடிவெடுத்து அது வந்து வெளியாகி ரிலீஸ் ஆகிறதே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன்.
ஆமா.
ஒரு வாய்ஸஸ் தேர்ந்தெடுப்பாங்க, அது நல்லா இருக்கும், படிச்சும் நல்லா தான் இருக்கும்.
ம்.
இருந்தும் ப்ரொடக்ஷன் சைட்லேயோ டைரக்ஷன் சைட்ஸ்லையோ ஒரு ஃபேமான ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு வாங்கன்றுவாங்க.
ம்.
போச்சா நம்மளோட கனவு முடிஞ்சுதா?
போச்சு. ஓகே.
ஸோ வேற ஒரு ஃபேமான நம்ம கடைசியில் படத்தில் நம்ம பாட்டு வருமா வராதான்னு கூட தெரியாது.
அது சரி.
அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் போயிட்டுருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படிதான் இருக்கு. ஸோ இண்டிபெண்ட்ல அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை, நம்ம பண்ணுறதான் பாட்டு, நம்ம டேரெக்டாக ரிலீஸ் பண்ணிடுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். ஆமா. ஆமா.
பட் மூவிஸில் வர்றதெல்லாம் இன்னைக்கு ஒரு, ஏன்னா அவ்வளோ டேலண்ட் இருக்காங்க, அவ்வளோ பல்க் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
கஷ்டம்.
ஸோ எல்லாரும் ஆர்டிஸ்ட்டுக்குமே இது ஒரு கனவு தான். அந்த மாதிரி எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு கனவாக மாறி இன்னைக்கு உலகம் முழுவதும் அந்த பாடல் வந்து ஒரு லைவ் கான்சர்ட்லேயோ இல்லை கேட்கும் போது வைப் மெட்டீரியலாக குழந்தைகள் அந்த கண்டாங்கி சேலை கட்டிக்கிட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டு ஆனுவல் டேஸில் காலேஜ் கல்ச்சர்ஸ்ல எல்லாம் ஆடும் பொழுது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளும் ஒரு இன்டர் காலேஜ் காம்படிஷன் போகும்போது ஏங்கியிருப்போம்ல, நம்ம பாட்டெல்லாம் இந்த மாதிரி ஆட மாட்டாங்களா, நம்ம பாட்டெல்லாம் இந்த மாதிரி படிக்க மாட்டாங்களான்னு.
ஆமா. ஆட மாட்டாங்களான்னு.
அந்த ஒரு ஆர்வம் எனக்கு அழகாக இருந்துச்சு. அந்த பாடலோட சில வரிகள் ஆதவன் நேயர்களுக்காக படிச்சு காட்டுறேன், என்ஜாய் பண்ணுங்க.
கேட்கணும்னு இருந்தேன். ஓகே.
அப்படியா?
ஆமா.
சரி, உங்களுக்காக படிச்சு காட்டுறேன், என்ஜாய் பண்ணுங்க.
சீரகம் பாத்தி கட்டி.
சீரகம் பாத்தி கட்டி பாடல். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சாங்கட்டி சீமனார் பெத்தமவ அண்ண பொண்ணு நடைய, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொத்து கொத்தா குஞ்சாங்கட்டி கோமானார் பெத்தமவ அண்ண பொண்ணு நடைய, நீ கொடிக்கு கொடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய, காஞ்சபுருல மஞ்ச கண்ணாங்கட கொத்து மஞ்ச கண்டுனக்கு வாங்கி வந்தேன் அண்ணன் பொண்ணு நடைய, நீ கண்ணகியாதா குளிக்க சின்ன பொண்ணு நடைய. அஞ்சு கல்லு மோதிரமா அரும்பு வச்ச ரத்தீனமா ஆசாரி செஞ்சகெல்லாம் அண்ணன் பொண்ணு நடைய, நான் ஆசை வச்சு வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடைய. தந்தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தந்தானே தானே நன்னே தந்தானே தனதானே நன்னே தந்தா நன்னே தந்தானே தனதானே நன்னே தந்தா நன்னே தந்தானே தனதானே நன்னே தந்தா நன்னே தந்தானே.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது உண்மைக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா நான் வந்து சீலை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கேன், அது மட்டும்தான் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு.
அதாவது ஒரு பெண்ணா உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா?
ஒரு பெண்ணா உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கறனால கொஞ்சம் பவ்யமா மார்னிங் ஷோக்கு ஏத்த மாதிரி ஓகேங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடலாம்
ஓகே, அதனாலதான் இல்லைன்னா இவங்க இப்படி இருக்கிற ஆளே கிடையாது. என்ன பண்றது, எங்க ஷோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க டான்ஸ் ஆடி நேரம் ஷோவையே வந்து களைக்கட்ட வச்சிருப்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி.
இப்போ கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்கிறாங்க சுரேஷ் அப்படின்னு இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா, அஹ் சூப்பரா வந்து பாடுறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
பரவாயில்ல, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
கேக்குற நேரமே அப்படியே வந்து வைப் ஃபுல்லா.
Thank you thank you thank you.
இதெல்லாம் வந்து சும்மா நார்மலா அப்படி கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. என்ன என்ன கேக்குறேன்.
அப்ப இவங்க வந்து வைபை வந்து அடக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷர்ட்டுலாம் இருக்கிறாங்க சாரி கட்டிட்டு.
எஸ் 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 ஆமா, நீங்க வந்து Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில நாங்க லாஸ்டா விட பாடலை போடுவோம்.
ஆமா
பாடலை போட்டு போடுற நேரமே வந்து உங்களுக்கு வந்து காலையில வேலைக்கு போறவங்க எல்லாமே இல்ல இல்ல அந்த பாடல் கேட்டுதான் நான் வேலைக்கே போவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்து வந்துருவாங்க.
கண்டிப்பா.
சோ நிறைய விஷயங்கள் நாங்க தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா
ஆஹ் அதாவது ஒரு தடவை நீங்க சொல்லியிருந்தீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆஹ் யாருக்குமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்ல போனா பிஹைண்ட் the screen தான் வந்து நான் இருக்கிறதுனால ஆஹ் அங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் வந்து எனக்கு குறைவா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா
குறிப்பா வந்து தமிழகத்துல வந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் லைட்டா கொஞ்சம் குறைவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமா
ஆனாலுமே சுரேஷ்குமார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா இன்டர்நேஷனலா நேஷனலா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு.
<laughs>
அது எப்படி நடந்துச்சு?
ஆ அதுதான் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம், அது நடக்கல அப்படின்னா அதுக்காக நம்ம உட்காந்து கர வருத்தப்பட்டுக்கிட்டோ ஃபெட்டப் ஆகிட்டோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முயற்சியை தொடர்ந்து நம்ம பண்ணும் பொழுது அதை விட பெட்டரா ஒன்று கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நேஷ்னல் லெவலில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
எஸ்.
ஸோ அந்த மாதிரி தமிழகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இருபத்தி எட்டு ஸ்டேட்டு, எட்டு யூனியன் டெரிட்டரி இந்தியாவில்.
ம்.
ஸோ அந்த ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பெர்ஃபார்ம் பண்ணணும் அந்த ஃபோக் ரியாலிட்டி ஷோவில்.
ம்ஹும். ம்.
ஸோ அந்த மாதிரி நான் செலக்ட் ஆனேன்.
ம்ஹும்.
ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளவு டைம் ட்ரை பண்ணி நமக்கு நம்ம ஸ்டேட்டில் கிடைக்கல, இந்திய அளவில் போட்டி போட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்கும் போது செம்ம ஹாப்பி எனக்கு.
ம். ம்ஹும்.
ஸோ அந்த ரியாலிட்டி ஷோவில் நான் பெர்ஃபார்ம் பண்ணேன். இந்தியா முழுக்க எனக்கு ஒரு ரசிகர்கள் கிடைச்சாங்க.
ஓகே.
சாதாரணமாக இருந்த ஒரு கிராமத்திலிருந்து வந்த எனக்கு என்னோட குரல் ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் இந்தியா முழுக்க ஒளிபரப்பாகுதுன்னு நினைக்கும் பொழுது அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. என்னோட முகம் அந்த நேஷ்னல் டெலிவிஷனில் நான் படிக்கிறது வருது.
ம்ஹும்.
அந்த வீடியோ எடுக்கும்போது அந்த சந்தோஷம் சின்ன கண்ணீரோட. ஏன்னா ஒரு கலைஞனுக்கு ஒரு வருத்தமும் இருக்கும்ல, எப்பவாவது நம்ம குரல் இந்த தொலைக்காட்சியில ஒலிச்சிராதா, வந்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும்ல. அந்த ஏக்கத்தை எல்லாம் பூர்த்தி செஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த முயற்சியும் நான் அதுக்காக போட்ட எஃபர்ட்ஸ் தான். அந்த கரெக்டான டைம் வரும், அதுக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு தருணம் எனக்கு நடந்துச்சு.
ஆமா.
இது நேஷ்னல் லெவலில் நடந்தது. இன்டர்நேஷ்னல் லெவல் கேட்டிங்க இல்லையா, அது வேற லெவல் ஃபீல் எனக்கு.
ம்ஹும்.
ஒரு புத்தா காம்படிஷன். ஸோ அந்த புத்தா காம்படிஷனில் இசையமைச்சு படிக்கணும், அதை சப்மிட் பண்ணணும் ஒரு காம்படிஷனுக்கு. ஸோ நான் இசையமைச்சு அந்த பாடலை படித்து அதை வந்து சப்மிட் பண்ணியிருந்தோம் ஒரு காம்படிஷனுங்கிற மாதிரி.
ம்ஹும். ம்ஹும்.
உலகம் முழுவதும் இருக்கிற இசையமைப்பாளர்களும் பாடகர்களும் அதில் சப்மிட் பண்ணியிருந்தாங்க இந்த புத்தா ஃபெஸ்டிவலில். அதில் டுவெண்ட்டி கண்ட்ரிஸ் வந்து செலக்டட் அப்படின்னு வருது லிஸ்ட்டு.
ம்ஹும்.
அதில் இந்தியான்னு வருது. அந்த இந்தியாவில் என்னோட ஒரே ஒரு நேம் வருது. எப்படி இருக்கும் உங்கள் ஃபீல்? இந்தியா அளவில் சுரேஷுங்கிற நேம் கீழே அந்த பாடல் வந்து செலக்ட் ஆயிருக்குன்னு வரும்பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ நம்மளோட பாடல்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது.
செகண்ட் பிரைஸ் இல்ல இந்தியாவுக்கு.
ஸோ அது அது அதை விட பயங்கரமான ஃபீல் என்னன்னா, அந்த இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியாவில் மலாக்காங்கிற ஒரு சிட்டியில் லைவாக ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம், ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் பேர் உட்கார ஒரு ஆடிட்டோரியமில் லைவாக பர்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆமா.
அவங்களுக்கு லாங்குவேஜும் புரியாது தான், சப்டைட்டில் தான் புரியும்.
ம்.
நம்ம என்ன படிக்கிறோம், அதனோட மீனிங் என்ன அப்படிங்கிறது சப்டைட்டிலில் தான் புரியும்.
ம். ம், ம், ம்.
லைவாக நான் பர்ஃபார்ம் பண்ணி இருபது நாடுகள் பார்ட்டிசிபேட் பண்ணதில் இந்தியாவுக்கு இரண்டாவது பரிசு.
சூப்பர்.
ஸோ இந்த ஒரு மொமெண்ட் இருக்குல்ல, நமக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த டைமில் இந்திய அளவில் போட்டி போட்டு இந்தியாவுக்கு ஒரு பரிசு வின் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஸோ அதுதான், நமக்கு ஒரு திறமை இருக்குது, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நம்ம ஒரு இடத்துலையே நிற்காம அந்த வாய்ப்புக்கு உண்டான அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் அந்த வாய்ப்புகளை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், நம்ம திறமை எப்படியெல்லாம் உலகம் முழுக்க கொண்டு போகணுங்கிற முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் வெற்றி நிச்சயம்.
ம். அதோட மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஃபோக் சாங்கா வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் சீரகம் பாத்தி கட்டியா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து கண்டாங்கி சேலை கட்டியா இருக்கட்டும் படிச்சாச்சு. இந்த எந்திரிச்சு அப்படியே வந்து ஆடுற லெவலுக்கு ஒரு வைபான ஒரு சாங்ஸை வந்து கொடுத்தாச்சு. அப்படியே வந்து காமா உட்காந்து அப்படியே வந்து கேட்கிற மாதிரி ஒரு பாடலும் வந்து கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா.
அதுதான் வந்து இதழ் தூவும் மழை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
எப்படி எங்க இருந்து இதே உடம்புல இருந்து தானா, இல்லாட்டினா கொஞ்சம் சந்தேகமா இருக்காரு வேற வந்து சுரேஷ்குமார் இருக்காரா, இல்லாட்டினா இதே சுரேஷ்குமார் தான் இப்படி கம்போஸ் பண்ணாரு, என்-, எனக்கு புரியல.
ஆமா. ஐயோ! ஆமா. ஆமா.
அத பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
உங்களுக்கு எப்படி டவுட் வந்துச்சோ, என்னை எப்ப இருந்து ஃபாலோ பண்றவனுங்களுக்கு எப்படி வந்திருக்கும் டவுட்டு.
கண்டிப்பா.
நார்மலா நான் சின்ன வயசுல இருந்து படிச்சதெல்லாம் மெலடி சாங்ஸ் தான்.
ம்.
இந்த ஃபோக்கு எதனால வந்துச்சுன்னா, இப்ப என்னோட காலேஜ் டேஸ்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி நம்மளை வந்து அப்படி ஆக்கிட்டானுங்க.
ம்.
ஸோ எனக்குள்ளேயும் அந்த மெலடி வாய்ஸஸ் நல்லாவே வரும். மெலடிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
ஒரு நல்ல நல்ல மெலடி சாங்ஸ் எடுத்து படிக்கணும்னு ஆசையும் இருக்கும். பட் என்னன்னா அந்த கால சூழ்நிலை எப்படி நம்மளை மாற்றிடும்னா, இவரை ரெஜிஸ்டர் வந்து ஃபோக் சிங்கர் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிருச்சு.
ம்.
ஸோ அப்படியே போனதுனால என்னால் மெலடி பண்ண வாய்ப்புகள் குறைவாயிடுச்சு.
ம்.
அப்போது ஒரு ஃபேன் வந்து என்ன சொன்னாருன்னா, சார் உங்களுக்கு ஒரு மெலடி சாங் வாய்ஸ் நல்லா இருக்கு, நீங்கள் ஒரு மெலடி சாங் கம்போஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணி பாருங்களேன், சப்போர்ட் கிடைக்க கிடைக்குதோ கிடைக்கலையோ நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாரு.
ம். ம்.
நான் சொன்னேன், சரி சார் உங்களுக்காக ட்ரை ட்ரை பண்ணி பார்க்குறேன், நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் இது பண்ணணும்னு சொல்லி தான் அந்த டைமில் நான் இதழ் தூவும் மழைன்னு ஒரு சாங் கம்போஸ் பண்ணி முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பாட்டு டியூனு. பட் அதுக்குண்டான நேரம் வந்து எனக்கு போன வருடம் தான் கிடச்சிது. ஸோ அதை அழகாக வந்து மெட்டமைச்சு படித்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நானே ஃபீல் பண்ணேங்க.
சூப்பர். ம். ஓகே.
ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் நம்ம ஃபோக் படிச்சிருக்கிறோம்.
தப்பு கிடையாது. அ. அ.
இப்போ நான் என் வாய்ஸை எப்படி இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு ஒரு தாட் இருக்கும்ல, ஒரு டியூனை கம்போஸ் பண்ணிடுவோம், அந்த டியூனை எந்தெந்த டோனில் ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு டைப் ஆஃப் வேர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அதில். எனக்கு அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு ரொம்ப thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
எனக்குள்ளே இருக்கிற அந்த வாய்ஸ் டோனை எடுத்தான், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இது எனக்கு ஒரு மாதிரி கேட்குதுண்ணே இந்த டோனு, உங்களுக்குள்ள வேற ஒரு டோன் இருக்கு, அந்த ஹஸ்கியா ஒரு மாதிரி பண்ணுதுன்னு எங்களுக்கு அதை கேட்கும் பொழுதுன்னு அவன் இன்ட்ரெஸ்டடாக கேட்டான்.
ம். ம். ஓகே.
ஏ நல்லா இருக்குல்லடா, எனக்கே நல்லா இருக்குடா, இந்த டேக் போயிடலாமா?
நல்லா இருக்கு. அ.
ஈவன் எங்களுக்கு டைமிங் எல்லாம் இருக்கு. மார்னிங் டைம்ல வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், மிட் நைட்ல எந்திரிச்சோன்னே ஒரு மாதிரி கொர கொரான்னு ஒரு வாய்ஸ் வரும். எல்லாருக்குமே நார்மலாக எந்திரிச்சோன்னே
லவ்வர்ஸோட பேசும்போது ஒரு மாதிரி ஒரு ஹஸ்கியான ஒரு வாய்ஸ் இருக்கும்.
எனக்கு லவர் இல்லை, அதனால பிரச்சனை இல்லை, உங்களுக்கெல்லாம் இருக்கலாம்.
ஓகே.
எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே பார்த்துக்கோங்க, இதுக்கு காரணம் நான் இல்லை.
இல்ல வாய்ஸ பத்தி பேசும்போது.
ஸோ அப்போ தெரிஞ்சிருக்கேன் உங்களுக்கு அப்போ.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து டைமிங்கில் எடுப்போம் வாய்ஸ் டோன்ஸை. ஸோ வரலன்னா கரெக்டாக நான் அந்த எந்த டைமிங்கில் வாய்ஸ் ஸ்வீட் ஆகுதோ நான் ரெக்கார்ட் பண்ணுறது எப்போவுமே வந்து மத்தியானம் மூணுலேருந்து ஆறு ஏழு சூப்பராக இருக்கும் டோனு, சூப்பர் குவாலிட்டியாக எனக்கு அந்த டோன் ஓப்பனப்பாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அந்த டைமில் மைக்ஸில் வந்து கிளாரிட்டியாக அந்த எக்ஸிக்யூஷன் இருக்கும். எனக்கு அதெல்லாம் நான் நோட் பண்ணி பண்ணுவேன்.
ம்ஹ்ம்.
நீங்கள் வளமையாக நிறைய மியூசிக் கம்போசரோட இன்டர்வியூ எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் நாங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னா நாங்கள் படித்தது, இப்போ நீங்கள் கேட்குற ஹை பிச் எல்லாம் வந்து வராது, சம்டைம்ஸ் டேக் எடுத்து நிறைய ஃபெயிலியர் ஆகிருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், தூங்கிடுவோம், போயிட்டு தூங்கி எந்திரிச்சு வந்து படிப்போம், சூப்பராக வந்துடும் அந்த டேக்கு.
ம்.
நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காங்க, சிங்கர்ஸ் நிறைய சொல்லியிருக்காங்க. ரஹ்மான் சாரோட மேக்ஸிமம் சாங்ஸ் எல்லாம் நைட் டைமில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அனுராதா மேமும் ஹரிஹரன் சார் இவங்கெல்லாம் அதிகமாக வந்து படித்தது எல்லாமே நைட் டைமில். நீங்கள் மேக்ஸிமம் சாங்ஸ் எல்லாம் கேட்டதெல்லாம் நைட் டைமில் அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்க சொல்லிட்டு போவாங்க, நாங்கள் போவோம் பத்து மணிக்கு ஸ்டுடியோவுக்கு, காலையில் வெடிஞ்சிரும் அஞ்சு மணிக்கு பால் பாக்கெட் போடுறோம் வந்துருவா, அப்போ தான் கிளம்புவோம். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த பாடல்களுக்கு.
ம்.
ஸோ நான் அந்த சாங் படிக்கவும் இவ்வளவு ஸ்வீட்டஸ்ட்டாக மாறுற ரீசன் அந்த சவுண்டிங் குவாலிட்டி. ஸோ எனக்கு பிடிச்சி பிடிச்சி அதை நான் ரசித்து பாடினது.
சரி.
இன்றைக்கி அந்த பாடலை படித்து காட்டிடவா?
படிச்சு காட்டுறேன், இல்லாட்டினா கத்துவாரு ப்ரொடியூசர்.
சரி, ஓகே. அந்த ஒரு பாடல் இதழ் தூமழையே உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ஆதன் நேயர்களுக்கு கேட்டு மகிழுங்க. இந்த பாடல் கலைத்தமிழ் களஞ்சியம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு. கலைத்தமிழ் களஞ்சியம் அது என்னோட அஃபிஷியலில் தான் நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம கலைத்தமிழ் களஞ்சியம்ங்கிற அஃபிஷியல் யூடியூப் சேனல்ல இந்த பாடலை நீங்கள் கேட்கலாம். ஃபோக் சிங்கர் சுரேஷ் அப்படின்னு நீங்கள் ஃபைண்ட் பண்ணீங்கன்னா வளமையாக Instagram, Facebook எல்லாத்துலேயுமே என்னோட அக்கௌண்ட்ஸ் காட்டும். அதுலேயும் இந்த பாடல்கள் இருக்குது. ஃபோக் சிங்கர் சுரேஷ் அண்ட் கலைத்தமிழ் களஞ்சியம்ங்கிற யூடியூப் சேனலில் இந்த முழு பாடல் இருக்கு. உலகம் முழுவதும் இருக்கிற Athavan TV நேயர்கள் அனைவரும் இந்த பாடலை கேட்டு மகிழுங்க. இதழ் தூவும் மழையே, ஹேவல் பேசும் மொழியே, நிறை நீண்ட கதிரே, இவன் தேடல் நீதானே, அதிராத அழகே என்னை இசைத்தாயே நீயே, படந்தேனே நானே உன்னில் படந்தேன் நிறைந்தேனே, மெல்ல காற்றில் மிதந்தேனே, சகியே என் துணையாய் நீயேதான், நீ வந்தாயே உன் கைகள் கோர்த்து நானும் உடனே செல்வேனே, இதழ் தூவும் மழையே ஹேவல் பேசும் மொழியே, நிறை நீண்ட கதிரே இவன் தேடல் நீதானே, அதிராத அழகே என்னை இசைத்தாயே நீயே, படுந்தேனே நானே உன்னில் படுந்தேன் நிறைந்தேனே, மெல்ல காற்றில் மிதந்தேனே. Thank you.
நல்லா இருக்கு. நான் ஏன் இப்படி பேசுறேன்?
தூங்கிட்டியாமா?
இல்ல அப்படியே வந்து இசை கடல்ல வந்து அப்படியே வந்து நான் அப்படியே மூழ்கிட்டே இருக்கேன்.
தெரியுது.
எஸ்.
அப்படியாமா? இந்த பெண் அடிக்கடி பெண்ணா மாறுறதுக்கே நாங்க இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் மக்களே.
ஓகே.
ஒரு பெண்ணா எப்படி கேட்டிருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா ஒரு பெண்ணா நான் உணர்றேன்.
ஒரு பெண்ணாக அந்த மாதிரி.
ஆமா, என்னன்னா இந்த ஒரு குத்துப்பாட்டு கிராமிய இசை அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு இருந்த இந்த ஒரு குரல்ல இருந்து அப்படியே வந்து அமிர்தம் மாதிரி, பஞ்சாமிர்தம் மாதிரி அப்படியே ஒரு செடியூஸ் பண்ற மாதிரி ஒரு வாய்ஸ், ஒரு ஒரு மெலடி சாங் இதழ் தூவும் மழை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
கண்டிப்பா. எஸ், ஆமா, எனக்கு ரொம்ப அங்கீகாரம் கொடுத்த ஒரு பாடல். இப்போ வந்து சொல்லுவாங்க இல்லையா, வளமையா இன்னும் நீ ஃபோக்கே பண்ணிட்டு இருக்கிற, ஏ வேற ஜானர் ட்ரை பண்ணலையான ஒரு வெர்சடைலா இல்லையோ அப்படின்னு இங்க ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப் அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த மாதிரி நான் வெர்சடைல் காட்டுனது தான்.
இப்ப சுரேஷ்குமார் கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஜானர் வந்து வெளி வரல அப்படின்னா தான் வந்து சந்தேகமே இல்லையா?
கண்டிப்பா எல்லா ஜானர் ட்ரை பண்ண.
சோ நீங்க வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டே இருக்கீங்க சுரேஷ்குமார். அதோட ஒரு முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு கலைஞனுக்கு தேவையான ஒரு விஷயம் வந்து பாராட்டுகளும் விருதுகளும் ஆஹ் மத்தவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயங்களும் தான். அதுக்கடுத்த கட்டத்துக்கு நீங்க கண்டிப்பா வந்து போவீங்க, உங்களால கண்டிப்பா வந்து முடியும். நீங்க விருது கொடுக்கலாட்டினாலும் பரவாயில்ல, பாராட்டினாலும் பரவாயில்ல, டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது யாரையுமே.
எஸ். அதுதாங்க. அதுதான் முக்கியம்.
இது என்ன படிக்கிறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லி. இப்ப சோசியல் மீடியால வந்து அதிகமா வந்து இண்டிபெண்டா நாங்க ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு சாங் நாங்க பப்ளிஷ் பண்ணிக்க அஹ் நிறைய எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வரும். நீ என்ன பெரிய ஏஆர் ரகுமானா, நீ என்ன பெரிய அனிருத்தா அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
அப்படியான விஷயங்கள் வந்து யாருமே பண்ணக்கூடாது. அவங்க அவங்க திறமையில அவங்க அவங்க ராஜா தான், அவங்க அவங்க ராணி தான்.
ஆமா.
சோ அதுல வந்து யாருமே வந்து தலையிடக்கூடாது. எல்லா கலைஞர்களையும் குறிப்பாக சொல்ல போனா இந்திய கலைஞர்கள் வேற, இலங்கை கலைஞர்கள் வேற, நாங்க வந்து பிரிச்சு பார்க்கணும், அப்படி வந்து செய்யணும்.
இங்க அப்படி நடக்குது இல்லையா? ஸோ அந்த பார்ஷியாலிட்டியுமே யாருமே பார்க்கக்கூடாது.
எஸ், ஆமா ஆமா,
முக்கியமா நீங்க சொன்ன மாதிரி அந்த ப வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அதான் சொல்றேன். நீங்க நல்லா இருக்கு, நல்லா இல்ல, அது அவங்கவங்களோட ரசிகர்களோட அ அ இதுதான் தாட்ஸ் தான்.
கண்டிப்பா. ம்.
பட் நீங்க வந்து ஒரு அவங்கள டிமோட்டிவேட் பண்ற மாரி பேசாதீங்க. இன்னும் பெட்டரா பண்ணலாமே அப்படின்ற மாரி மோட்டிவேஷன் மோட்ல நீங்க சொல்லும்பொழுது, அந்த கலையும் வளரும்.
ஆமா.
அந்த கலைஞனுக்கும் ஒரு ஹர்ட் ஆகாம இருக்கும். ஸோ நெறைய பேர் இங்க அதத்தான் பண்றாங்க.
ம்.
ஸோ இன்னும் சொல்லப்போனா நெறைய பொறாமை இருக்கு.
ம்.
அத எப்படி நீ பண்ணிரலாம்?
ம்.
அத எப்படி நீ வந்துரலாம்? ஸோ நீங்க சொன்ன அந்த பெயர்களுக்கு பின்னாடியும் நெறைய வலிகள் இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கடந்து தான் இன்னைக்கு ஒரு ஜாம்பவானா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அப்ப நமக்குன்னு ஒரு இங்க ஐடென்டிட்டி, நமக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா நமக்கு ஒரு ஃபேன் பேஸ கிரியேட் பண்ணணும்னா, இங்க நெறைய நம்ம வொர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்கு. உழைக்க வேண்டியது இருக்கு. ஸோ டிமோட்டிவேட் பண்றவங்க பண்ணிட்டே போகட்டும். விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். பண்றவங்க தான் செய்வாங்க.
கண்டிப்பா.
இது பண்ணா அது நல்லா இல்லம்பாய்ங்க.
ம்.
அது பண்ணா இது நல்லா இல்ல. நீங்க கேட்ட மாரி தான். ஃபோக் பாடுனா மெலடி நல்லா, மெலடி இல்லன்னா ஃபோக்கா, இந்த மாரி மாறி மாறி இங்க அத சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
நீங்க உங்க கோல உங்களுக்குன்னு நல்லா ஃபைண்ட் பண்ணி போய்க்கிட்டே இருங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரியே வந்து இலங்கை கலைஞர்கள் வேற, தென்னிந்திய கலைஞர்கள் வேற, என்னதான் வந்து ஏ ஆர் ரகுமான், நீ என்ன அனிருத்தா அப்படி இப்படின்னு கேட்டாலுமே கலை எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது.
எஸ்.
எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
ஆமா.
அழகு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம் மாதிரியே கலை எல்லாத்துக்கும் பொதுவானது.
போதும்.
யாரு வேணாலும் பாடலாம், யாரு வேணாலும் நடனம் ஆடலாம், யாரு வேணாலும் வந்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் கலை.
கண்டிப்பா.
சோ இப்படி இருக்கும்போது இந்த கலைக்கே வந்து இன்னுமே வந்து அழகு கொடுக்குற ஒரு விஷயம், அதாவது சுரேஷ்குமாருக்கு இன்னொரு அழகு கொடுக்குற ஒரு விஷயம் தான் தமிழக அரசினால வழங்கப்பட்ட இந்த கலை வளர்மணி அப்படிங்கிற ஒரு பட்டம்.
கண்டிப்பா.
சோ இந்த ஒரு பட்டம் வந்து எதற்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னா எதிர்காலத்துல Thamizhe Vanakkam நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைத்து யங்ஸ்டர்ஸுக்கும் சரி, வளர்ந்துட்டு வர வர மியூசிக் டிரெக்டருக்கும் சரி, இல்லாட்டினா வந்து லிரிக்ஸ் ரைட்டர்ஸ்க்கும் சரி, ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டா இருக்கும், ஒரு பெரிய கோலா இருக்கும். அடடே நாங்களும் வந்து சுரேஷ்குமார் மாதிரி வளரணும் இனி வரும் காலகட்டத்துல. சுரேஷ்குமாருக்கு வந்த ஆஹ் நிறைய எதிர்ப்புகள் மாதிரி நமக்கும் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி சுரேஷ்குமார் வந்து எந்த இடத்துல இருந்து நேர்காணல் கொடுத்துட்டு இருக்காரோ அதே இடத்துல இருந்து நாங்களும் வந்து நேர்காணல் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து விளங்கணும்.
கண்டிப்பா.
சோ இதோட வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆலோசனைகளையும் தாண்டி இந்த பட்டங்களையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இறுதியா வந்து சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இந்த ப்ராசஸ் தான் அந்த விருதுக்கான ஒரு ப்ராசஸ் அப்படின்னே சொல்லுவேன். இப்போ நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நல்ல துறையில நம்மளோட பாத்துல நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி விருதுகள் தானாக நம்மளை தேடி வரும்.
ம். கண்டிப்பா.
நம்ம அதை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அந்த ப்ரொஃபைலை நான் அப்டேட் பண்ணும் பொழுது இப்போ நான் சொன்ன அத்தனையுமே ஃபைல் பண்ணியிருந்தேன்.
ம்ஹும்.
சின்ன வயசில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணதுலேருந்து கல்லூரி நாட்களில் நான் வாங்கின ப்ரைஸ் வரைக்கும், இன்னைக்கு வேர்ல்டு வைடு நான் பண்ண அத்தனை கான்சர்ட்க்குண்டான அத்தனையும் நான் அந்த விருதுக்குண்டான பதிவில் நான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ உழைச்சிருக்கிறேன், அந்த period of time of seven years, அந்த ஏழு வருஷத்தோட உழைப்பு இந்த விருது கிடைக்க ரீசனாக இருந்துச்சு. தமிழக அரசோட கலை வளர்மணிங்கிற ஒரு விருது சாதாரண விருது இல்லை, எல்லாருக்குமே கிடைச்சிடாது. ஒரு சிறந்த திறமையான ஒரு நபருக்கு கொடுக்கக்கூடிய உயர உய உய உயரிய விருது.
உயரிய
ஸோ அந்த இது எனக்கு கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது அடுத்த ப்ராசஸ் என்ன, கலை வளர், இதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்ன, கலை மாமணி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விருதுகளும் நம்மளை தேடி விருதுகளை போகக்கூடாது. நம்ம துறையிலையும் நம்மளோட பணியிலையும் கரெக்டாக இருந்துட்டோம், அதுக்காகவே உழைச்சிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விருதுகள் நம்மளை தேடி வரும், நமக்கான அங்கீகாரமும் கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். ஸோ சுரேஷ்குமார் மாதிரி வரணும்னு நினைக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும், இந்த மாதிரி டேலண்டாக இருந்து எனக்கு வெளிக்காட்டணும்னு நினைக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் இந்த ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக, இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, முயற்சியை மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க. அந்த முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் என்ன மாதிரி இதே மாதிரி ஒரு நேர்காணலில் உங்களையும் நான் பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது நிறைஷ நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யற நேரம். அதாவது அஹ் நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் சுரேஷ்குமார் அடுத்தடுத்து பிளான் பண்ணியிருக்க அனைத்து விஷயங்களையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் கம்போசிங்ல வந்து அழகான பாடல் பாடணும். அதோட மட்டும் இல்லாம அவங்க அஹ் பட்டியல்ல வர்ற மாதிரியே வந்து சுரேஷ்குமாரும் ஒரு இசையமைப்பாளரா வந்து வரணும். இன்னும் நிறைய விஷயங்களை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயோட Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தீங்க. அதற்காகவும் Thamizhe Vanakkam குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகள்.
நன்றி. ஆதவன் நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன்.